சார் வணக்கம். சார், நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த நடந்து முடிந்த குரூப் 2 2யோட ப்ரிலிம்ஸில் தமிழ்லேருந்து ஒரு சில பிரித்தெழுதுகள் சேர்த்துக்கள் வினாக்களும் இடம்பெற்றது. ஓகேங்களா? அது எங்கேருந்து எடுக்கப்பட்டாங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் தான் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இனி வரும் காலங்களில் ஸ்கூல் புக்கில் இருக்கிற பிரித்து எழுதுகளோ சேர்த்துகளோ கேட்பது அரிதான செயல். ஓகேங்களா? ஸோ புணர்ச்சிகள் தெரிந்து சரியாக பிரித்து எழுதினா மட்டும்தான் எழுத முடியும். அது இல்லாமல் ஒரு சில புக்கை தாண்டி, ஸ்கூல் புக்கை தாண்டி ஒரு சில அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்தும் கொஷின் எடுக்கிறாங்க. ஸோ அந்த புக்கையும் நீங்கள் ரெஃபர் பண்ணால் தான் தமிழில் 90க்கு மேலே போட முடியும். ஓகேங்களா? ஒரு 95க்கு மேலே போடணும் அப்படின்னா இதெல்லாம் தாண்டி பண்ணால் தான் ஒரு 90, 95 எல்லாம் போட முடியும். ஓகேங்களா? ஏன்னா இந்த குரூப் 2 2Aல பார்த்தீங்கன்னா பிலோ எல்லாருமே ஒரு 75 கொஷின்ஸ் போடுற மாதிரி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆவரேஜாக சென்சஸ் நான் பார்த்த வரைக்கும், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 75 போட்டிருக்காங்க எல்லோரும். ஓகேங்களா? அந்த 80, 85, 90 இந்த ரேஞ்சில் இருக்கும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாமே போடணும், இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் அந்த 75ல இருக்கவங்க அதிகமாக இன்னும் போகணும் அப்படின்னா, ஏன்னா குரூப் 2 2A வந்து ப்ரிலிம்ஸ் தான், இது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் இது வந்து மேஜரான ப்ளே பண்ணும். ஏன்னா தமிழில் ஒரு 90க்கு மேலே இருந்தால் தான் சேஃப் ஸ்கோராக ப்ளே பண்ணி நீங்கள் வந்து உள்ள ரிசல்ட்டுக்கு வர முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு இந்த 2 2Aவில் எப்படி கொஷின் எடுத்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி நடந்த அந்த குரூப் 4லேயும் எப்படி கொஷின் எடுத்திருக்காங்க, அதெல்லாம் தெரிஞ்சு அனலைஸ் பண்ணி இனி வரும் டிசம்பரில் வந்து கால் ஃபார் வரப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு கரெக்டாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கி படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சேர்த்து எழுதுக பாருங்கள், அது கூட்டல் அன்று எனும் சொல்லை சேர்த்து எழுதுக அப்படின்னா அதாவதொன்று, இதுக்கு அதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி பிரித்து எழுதுக மட்டும்தான் இதற்கு முன்னாடி இந்த சிலபஸில் கொடுத்துருந்தாங்க. இந்த டைம் தான் சிலபஸ் சேஞ்ச் பண்ணும்போது சேர்த்து எழுதுகளும் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அதில் பிரித்து எழுதுக சேர்த்துக்கு ரெண்டுமே நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? சரி வாங்க, இதுக்கு ஸ்கூல் புக் இல்லாமல் இதுக்கு புக் ப்ரூஃப் காட்டுறேன். ஸோ வந்து இளங்கோப்பனாருடைய புத்தகம் தான் இது. ஓகேங்களா? இதுலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து அகச்சுட்டு புறச்சுட்டு இதை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் இந்த பிரித்து எழுதுகள் சேர்த்துக்கள் மட்டும் பார்க்காம இது வந்து ஒரு 74 பேஜ் தான் இருக்குது இந்த புத்தகம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நம்ம டெலிகிராம் சேனல் குரூப்பில் நான் போஸ்ட் பண்ணுறேன். லிங்க் ஒன்று ஒன்று டிஸ்கிரிப்ஷன் கூட கொடுக்குறேன். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. புக்கை டவுன்லோட் பண்ணி ஜஸ்ட்டு ஒரு 74 பேஜ் தான் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? இதில் எல்லா டாப்பிக்குமே இருக்கும். ஸோ பிரித்து எழுதுக, அது ரெண்டு அதான்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த கொல் யானை வினைத்தொகை, தொகை தொடரும் இருக்குது. இது ஒரு டைம் படிச்சிருங்க. ஓகேங்களா? ஏன்னா இலக்கணம் இந்த புத்தகத்துலேருந்து கேட்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? பிரித்தெழுதுகள் இன்றைக்கி கேட்டவங்க TNPSC இந்த நடந்து முடிந்த இந்த 25 குரூப் 4 சாரி குரூப் 2 2Aவில் இந்த பிரித்தெழுதுக இந்த இடத்துல கேட்டிருந்தும் போது அடுத்த டைமே இங்கே இருக்கிற இலக்கணத்தை கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதிகம். ஏன்னா கொஷின் அந்த புக்கிலேருந்து எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த புக்கை நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? ஸோ அடுத்த டைம் இந்த கொல் யானைன்னு என்னென்னு கேட்கலாம், இல்லை கருங்குதிரைன்னு அதனுடைய தொகை தொடர் என்னென்னு கேட்கலாம். ஓகேங்களா?
அதனால் இதையும் படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வந்து தந்தான், அப்போ வந்தது வந்து தந்தான் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அது மாதிரி பிரித்தெழுதுகள் மட்டும் இல்லாமல் யானை வந்தது, இந்த அக்ரிணை பையனில் ஒருமை பன்மை பிழை இருக்கு இல்லையா, அதுவுமே இதில் இருக்குது பாருங்கள். யானை வந்தது, யானை வந்தன, மரம் வளர்ந்தது, மரம் வளர்ந்தன, கண் சிவந்தது, கண் சிவந்தன. இது எதுக்கு வரணும் அப்படின்றது என்னென்னு கொடுக்குறாங்க. அக்ரிணையின் பார் பொது பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்ரின் ஒன்றன் பார் படர்க்கை பெயர்கள் எது அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த இந்த 74 பேஜும் ஒன்ஸ் ஒரு டைம் படிச்சிருங்க. பிரித்தெழுதுக சேர்த்ததுக்கு மட்டும் இல்லாமல் இருக்கிற எக்ஸ்ட்ரா இலக்கணத்துக்கும் இதை தேடி நீங்கள் படிச்சுக்கோங்க. இசைநேர அளபெடை, இடைநிலை மெய் மயக்கம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எல்லாமே படித்துக்கோங்க ஒரு டைம். ஓகேங்களா? சரிங்க சார், இந்த பிடிஎஃப் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன் பண்ணி படிங்க. படிக்கிறதும் படிக்காததும் உங்களுடைய விருப்பம். ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொன்னால், சார் எவ்வளோ சார் நான் படிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கிறதெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க, இப்படிலாம் படித்தா ரிசல்ட் ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றது கைட் பண்ண தான் என்னால் செய்ய முடியும். படிக்கிறதும் படிக்காததும் உங்களுடைய விருப்பம் சார். ஓகேங்களா? ஸோ ஏன்னா அடுத்த கமெண்டில் என்ன வருதுன்னா, சார் எவ்வளோ சார் படிக்கிறது, நீங்கள் பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, அந்த தமிழ் சொல் அகராதி கூட நான் சொல்லி அந்த புக்கு, ஏன்னா டெய்லியுமே ஒரு ஒரு ஆல்பபெட்டிக் அடிப்படையில் படிச்சுட்டு வாங்க சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கே எவ்வளோ சார் பண்ணுறது நீங்கள்? ஏன்னா கொஷின் அங்கேருந்து போகும்போது கண்டிப்பாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதனால் தேடி படிங்க சார். Thank you.